Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் நம்ம கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து COAL INDIA தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். கோல் இந்தியாவை வந்து நம்ம பார்ப்போம். இது வந்து இப்போ 455.80 இருக்குது. வெள்ளிக்கிழமை மாத்திரம் கிட்டத்தட்ட 3.35 ஏறி இருக்கிறான். இவனோட ஃபண்டமெண்டலாக நம்ம பார்த்தோம்னா டெப்ட் டு ஈக்விட்டி 0.1 இருக்குது. ஆல்மோஸ்ட் கடன் இல்லாத கம்பெனி நம்ம கொண்டு வரலாம். கரண்ட் ரேஷியோ வந்து பார்த்தோம்னா 1.6 இருக்குது. ஸோ இப்போ இவனும் ஆப்டிமம் லெவலில் மீட் அவுட் பண்ணுறதுக்கு அந்த இது இன்ட்ரெஸ்ட் அண்ட் இஎம்ஐஎஸை மீட் அவுட் பண்ணுறதுக்கான ஆப்டிமம் லெவல் இருக்குது. ROCE 27.2 இருக்குது. சூப்பராக நல்லா பிஸ்னஸ் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. ரிட்டர்ன் நல்லா இருக்குது. ROE 49.2 இருக்குது. ROEனா ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து 49.2 இருக்குது. ஈக்விட்டிக்கு கிட்டத்தட்ட 50% அவங்க கொடுக்குறாங்க. TTM வந்து 9.6 இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் 15 வரைக்கும் நம்ம கொண்டு போனால் கூட இப்போ 9.6 இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ப்ரைஸ் டு புக் வந்து 4.8 இருக்குது. நார்மலாக நம்ம வந்து ப்ரைஸ் டு புக்கை வந்து எவ்வளோ தூரம் நம்ம வைப்போம் அப்படின்னு சொன்னால் 4.5லேருந்து 5 வைப்போம். ஸோ இப்போ இது 5 ஆல்மோஸ்ட் 5 நெருங்கிக்கிட்டு இருக்கிறதுனால புதுசாக முதலீடு எடுக்கிறவங்க நிறைய யோசிச்சு தான் எடுக்கணும். நம்ம வந்து சாதாரணமாக ட்ரேடுக்கு வர்றாங்கன்னா மேலே ஏற்ற இறக்கத்தோடு நம்ம பண்ணிக்கிறது ஓகே. பட் புது முதலீடுங்கிறத பார்த்து எடுக்கணும். ஏன்னா சில சமயம் வந்து ஏற்கனவே போட்ட மாதிரி 10, 20ன்னு கொண்டு போகிறானா இல்லையா நமக்கு தெரியாது. பட் நம்ம எதுவுமே ஜாக்கிரதையாக செய்யும்போது, எச்சரிக்கையோடு செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். டியூரபிலிட்டி ஸ்கோர் 70 இருக்குது. ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து நல்லா ஓரளவுக்கு ஹையாக வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தமாகுது. அதுக்கு ஈக்குவலான வேல்யூஷன் மார்க்கெட் ப்ரைஸ் போயிருக்கான்னா இன்னும் கொஞ்சம் கேப் இருக்குது அப்படிங்கிறது தான் புரியுது. ஏன்னா வேல்யூஷன் வந்து 54 இருக்குது, மாடரேட்டு தான். இது 70, டியூரபிலிட்டி ஸ்கோர் 70 இருக்குது, ஆனால் வேல்யூஷன் 54 இருக்குது, மாடரேட்டு. மூமெண்டம் ஸ்கோர் வந்து 69 இருக்குது. இது மாடரேட்டாக புல்லிஷில் தான் பிக்கப் ஆகி போய்கிட்டு இருக்குது. இன்னும் வந்து 70, 80ன்னு போகும்போது ஹை புல்லிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அனாலிசிஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்க, 442 வந்து ப்ரைஸ் டார்கெட் கொடுக்குறாங்க, கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. பார்ப்போம், நம்மளுடைய கால்குலேஷன் என்ன வருதோ அதை நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆனுவல் ரிசல்ட்டான ரெவென்யூ TTM அடைவாங்களா அப்படின்னு சொன்னாக்க இன்னும் 40,000 கோடி ரூபாய் இருக்குது. அந்த 40,000 கோடி ரூபாய் அடைவாங்களான்னா மார்ச் மாதத்துக்கு இவங்க அதை மாதிரி டிசம்பர் குவார்டர் காட்டிலும் கூடவே எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கிறதுனால அடைஞ்சிருவாங்கங்கிறது நமக்கு புரியுது. இப்போ இருக்கக்கூடிய EPS வந்து டிசம்பர் குவார்ட்டரில் 14.7 இருக்குது. இப்போ இவங்களுடைய ஆனுவல் TTM வந்து EPS TTM வந்து 47.7 இருக்குது. எஸ்டிமேஷன் 50. இப்போ புக் வேல்யூ வந்து 94.9 இருக்குது. இப்போ நம்ம இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நம்ம எக்ஸலில் போட்டுட்டு நம்ம வந்து ப்ரைஸை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவோம். என்னென்னலாம் ப்ரைஸ் இதில் ப்ரொஜெக்ட் பண்ண போகிறோம்னா, பேசிக் இபிஎஸ் டிடிஎம் வந்தால் எவ்வளோ ப்ரைஸ் இருக்கும், எஸ்டிமேஷன் வந்தால் எவ்வளோ ப்ரைஸ் இருக்கும், இந்த குவார்ட்டர் ரிசல்ட் வந்து இவ்வளோ இருந்தால் எவ்வளோ ப்ரைஸ் இருக்கும், இந்த 14.7 அடைஞ்சதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் ஏறி இருக்கணும், அவ்வளோதான் நமக்கு. இதில் வந்து டிடிஎம் அடைஞ்சாலும் எஸ்டிமேஷன் அடைஞ்சாலும் எவ்வளோ ப்ரைஸ் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் இது வந்து மார்ச் குவார்ட்டர் ரிசல்ட்டுக்கு வருது, ஆல்மோஸ்ட் ஃபோர்த்து குவார்ட்டருங்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக ஆனுவல் ரிசல்ட்டாகவும் இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம உள்ளே தூக்கி போட்டோம்னாக்க இப்போ இந்த 3 குவார்ட்டர் ரிசல்ட்டோட குமுலேட்டிவ் வந்து பார்த்தோம்னா 38.6 இருக்குது. இபிஎஸ் டிடிஎம் வந்து 47.6, 47.7, 1% வித்தியாசம் இருக்குது. 47.6 இருக்குது. இப்போ இந்த நெக்ஸ்ட்டு வந்து எஸ்டிமேஷன் எப்படி நம்ம பண்ணுறோன்னா, இப்போ பாஸ்ட் 4 குவார்ட்டரோட ரிசல்ட்டை நம்ம 4ஆல் டிவைட் பண்ணி தான் எஸ்டிமேஷன் எடுக்கிறோம். ஸோ அப்போ அப்படி எஸ்டிமேஷன் எடுக்கும்போது 11.9 இருக்குது. ரெண்டுத்தையும் கூட்டினா 50 ஓடியாந்துரும், கிட்டத்தட்ட 50 ஓடியாந்துரும், அந்த மாதிரி இருக்குது. அப்போ டிடிஎம்மும் அச்சீவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனுவலைஸ்டு எஸ்டிமேஷனையும் அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது புரியுது. இப்போ நம்மளுடைய சேலஞ்ச் என்னென்னா, இதெல்லாம் அவங்க அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா 455 வந்துருச்சுன்னு பார்த்துட்டோம். இப்போ 492 குமுலேட்டிவ் இந்த 3 குவார்ட்டரோட ரிசல்ட்டுக்கும் சேர்த்து 492 வந்துட்டானா அப்படிங்கிறத பார்க்கணும். நாலாவது குவார்ட்டர் வந்தான்னா அவனுடைய வேல்யூ மாறும். அப்போ இபிஎஸ் டிடிஎம் வந்து 524வும் ஆனுவல் எஸ்டிமேஷன் 532ஆகவும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது 492 வந்துட்டானான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது 524 டு 532 பேலன்ஸ் இருக்குது. இந்த ரெண்டுத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். சப்போஸ் இந்த 492 வந்து கீழே கரெக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு வேல்யூவில் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் நம்மளுடைய புரிதல். அப்போ 492 எடுத்தாக்க கீழே கரெக்ஷன் எடுத்த அந்த ரெண்டு வேல்யூலையும் மேலே போனால் இந்த ரெண்டு வேல்யூலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 4 வேல்யூவுமே நம்ம வந்து சார்ட்டில் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிக்கிட்டோம். நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த 4 வேல்யூவுமே மார்க் பண்ணிட்டோம். 365, 382, இங்கே வந்து 492. இந்த இடத்துல தான் 487 வரைக்கும் வந்துட்டான் பார்த்தீங்களா? 87 வரைக்கும் அந்த 3 குவார்ட்டருக்கான குமுலேட்டிவ் டார்கெட்டை அடைஞ்சிட்டா இனிமேல் பேலன்ஸ் இருக்கிறது எஸ்டிமேஷனையும் டிடிஎம்மும் தான். அந்த எஸ்டிமேஷன் அண்ட் டிடிஎம் தான் 524 டு 532 இருக்குது. இப்போ இவன் வந்து இப்படியே மேலே ஏற போகிறானா இல்லாட்டி இந்த 382 365இல் இறங்கிட்டு மேலே ஏற போகிறானான்னு பார்க்கணும். ப்ரீவியஸில் சப்போர்ட்லாம் பார்த்தோம்னா இந்த 450 அந்த 400 ரேஞ்சில் இருக்குது. மார்ச் மாதம் கிட்டத்தட்ட 400 வரைக்கும் இறங்கி இருக்கிறான். ஃபர்தராக இப்போ இறங்க போகிறானா இல்லாட்டி அப்படியே மேலே எடுக்க போகிறானா நம்ம பார்க்கணும். இந்த வேல்யூவை மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த குவார்ட்டர் 3 வரைக்கும் 3 3 குவார்ட்டருக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபிகருக்கு இது வரைக்கும் நம்ம போட்டோம். அது டிடிஎம் அச்சீவ் பண்ணினால் எவ்வளோ ஆகுங்கிற ப்ரொஜெக்ஷன்ஸும் நம்ம பண்ணிட்டோம். இப்போ இதில் இன்னும் ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னாக்க, இந்த சைக்கிளில் வந்து ப்ரீவியஸ் ஹையை வந்து உடச்சிருக்கிறான்னா, இந்த இடத்துல ப்ரீவியஸ் ஹை வந்து இந்த இடத்துல கிட்டத்தட்ட வந்து 440 கிட்டக்க இருக்குது. 440 கிட்டக்க 442ன்னு வச்சுக்குவோம். இந்த ஹையை வந்து அவன் உடச்சிருக்கிறான். இப்போ நான் 442லேருந்து ஒரு ஃபிபினாசி நம்ம போடுறோம் இந்த லோ வரைக்கும். அப்படி போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 442 கரெக்டாக இருக்குது. அப்படி நம்ம போட்டோம்னா நம்ம நார்மல் ரூல் என்ன, ஃபிபோனாச்சி ரூல்ஸ் கீழே வந்து அப்படி மேலே ஏறினான்னா 1.618 வரைக்கும் போகணுன்னு இருக்கா. அப்படி வந்து போகிறாங்கன்னா 6 பாயிண்ட்ஸ் இது வந்து 1.618க்கு வந்து 647வும் 1.414க்கு 580ம் காட்டுது. இது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொன்னாக்க, நம்மளுடைய ரிசல்ட் வந்து குவார்டர்லி ரிசல்ட் அண்டு ஆனுவல் ரிசல்ட்டாக கம்பைன் பண்ணி பப்ளிஷ் பண்ணினாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ டிடிஎம்லேருந்து எல்லாமே மாறும். அடுத்த டிடிஎம் போயிடும், எஸ்டிமேஷன் அடுத்த வருஷத்துக்கான எஸ்டிமேஷன் போகும். அதுலேருந்து மேலே ஏறி செகண்ட் குவார்ட்டரோட ரிசல்ட்டுன்னு கம்பைன் பண்ணி மேலே போகும்போது இந்த மாதிரி ஃபிகர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஃபிபினாசியில் போட்டிருக்கக்கூடியது யூகமான ப்ரைஸ் தான். நம்ம வந்து இபிஎஸ் இந்த இது அடையிறதுக்கு உண்டான என்ன வாய்ப்பு இருக்கோ, கணக்கில் என்ன இருக்கோ அது வரைக்கும் நம்ம போட்டிருக்கிறது இந்த 524 to 532. அதனால நம்ம வந்து 1.14ஐயும் இது வந்து மனசில் வச்சுக்கணும், 1.618ஐயும் மனசில் வச்சுக்கிறோம். குவார்டர்லி ரிசல்ட் வரும்போது எங்கேருந்து எப்படி தூக்குறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ளே பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வாழ்க வளம்.